Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக வந்து எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சது. அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிஞ்சு அடுத்த கட்ட தகுதி பெற்றவர்களுக்கு இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ இன்டர்வியூக்கான மதிப்பெண்கள் எவ்வளோ கொடுப்பாங்க, மற்ற விவரங்கள் எல்லாமே வந்து ஆல்ரெடி தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா ஃபஸ்ட் வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ இன்டர்வியூக்கான ஒரு ஐந்து வழிமுறைகள் அப்படின்றது நம்ம ஃபஸ்ட் பார்ட்டாக எடுத்து பார்த்துட்ருக்கோம். அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் self introduction. So self introduction இல்லாமல் அரசு நிறுவனங்களும் சரி தனியார் நிறுவனங்களும் சரி எந்த ஒரு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறதில்ல. ஸோ இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு பேஸ் ஆஃப் the வேவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் உங்களுடைய உங்களை பற்றின விவரங்கள் அவங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா அதுலேருந்தே வந்து கேள்விகள் வந்து எழுப்புவாங்க. ஸோ அதை தாண்டி உங்களை பற்றின அறிமுகம் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் வந்து எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் உங்களை பற்றின விவரங்கள் அவங்க ஆல்ரெடி எல்லாமே அவங்க கையில் தான் இருக்கே சார், அப்புறம் ஏன் நம்மளை பற்றி அறிமுகப்படுத்தணுன்ற மாதிரி கேட்காதீங்க. உங்கள் வாயிலேருந்து வார்த்தைகள் எப்படி வருது, ஸோ அதை வச்சு உங்களுடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்குன்றதை அவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. அதனால தான் இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா இன்டர்வியூலையுமே வந்து பேஸ் பண்ணி வச்சுருக்காங்க. தென் இந்த ஒரு செல்ஃப் இன்ட்ரோ மூலியமாக உங்களுடைய வார்த்தைகள் எப்படி வருது, ப்ரொனன்சியேஷன் எப்படி வருதுன்றதை அப்சர்வ் பண்ணுவாங்க. அதனால் இந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷனை நல்லா பேஸாக பண்ணுங்கள். அதுவும் எக்ஸாமினேஷன் முடிச்சு இப்போ வந்து இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. எல்லா சர்டிஃபிகேட்ஸு பரபரப்பாக என்னென்ன ஜெராக்ஸ் காப்பீஸ்லாம் எடுக்கணுமோ எடுத்துகிட்டு அந்த அட்டஸ்டட் வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஸோ அதை தாண்டி நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது இந்த இன்டர்வியூவுக்கு டூ டேஸ் பிஃபோர் ஆகுது செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பற்றி உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் நீங்கள். ஸோ உங்களுடைய இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்குன்றதை உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்டையோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ வந்து உங்களை பற்றின அறிமுகத்தை வந்து பண்ணுங்கள். இந்த விஷயத்தில் கூச்சப்படாதீங்க. ஸோ ஏன்னா இந்த ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷனில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்றப்ப அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இன்டர்வியூ ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட வந்து நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு தயக்கம் வரும். ஸோ யாருன்னே தெரியாதவங்க கிட்டே பேசுகிறதுக்கு கொஞ்சம் ஒரு தயக்கம் வரும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை உங்கள் பேரண்ட்டை கூட வந்து உங்களை பற்றின ஒரு இதை வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாம் டைமில், அதாவது இன்டர்வியூ டைமில் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு ஃபியர்னஸ் வராது. ஸோ ஒரு பதட்டமோ உங்களை பற்றின நிறைய பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் மட்டும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வார்த்தைகளே வராது. ஆப்போசிட்டில் பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுவாங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ப்ரிப்பேர்டாக ஒரு டூ டேஸ் பிஃபோரே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதை சார்ந்து இருக்கிற விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. தொடர்ந்து இன்டர்வியூ கைடன்ஸ் நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட்டில் வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் நேற்றையே சொன்ன மாதிரி ஐந்து டாபிக் வந்து எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த அஞ்சு டாப்பிக்கில் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். ஸோ செல்ஃப் இன்ட்ரடக்ஷனே நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரிப் ரிப்பீட் ப்ராக்டிஸ். ஸோ ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்க தப்பாயிடுச்சு அப்படின்னா திரும்பியும் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் திரும்பி திரும்பி சொல்லி பாருங்கள். ஸோ அதை சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகும், ஃப்ளூவெண்ட்டாக வந்து பேசுவீங்க, தயக்கம் இருக்காது. அதை சொல்லிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த டாபிக் அவங்கள்ட்டேருந்தே உங்களுக்கு வந்து உங்கள் கேள்வியாக வந்து கேட்கலாம். அதை வச்சு நீங்கள் இன்னும் பதில்களை வந்து தெளிவாக சொல்லலாம். அதனால் ரிப்பீட் ப்ராக்டிஸ் அப்படின்றது இன்டர்வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது செல்ஃப் இன்ட்ரோ. தப்பு பண்ணால் கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லைன்னு தான் நினப்பாங்க. நீங்கள் வந்து செல்ஃப் இன்ட்ரோடக்ஷனில் my name is அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வார்த்தை தமிழில் சொல்லிவிட்டு அடுத்தது இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிலாம் வந்து தப்பு பண்ணாதீங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஃப்ளூவெண்ட்டாக வரல, இங்கிலீஷ் எனக்கு வரல அப்படின்னா தமிழில் தாராளமாக வந்து சொல்லலாம். உங்கள் நேமை மட்டும் சொல்லிவிட்டு சார் நான் வந்து தமிழில் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் எந்த அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டாங்க. ஸோ தாராளமாக உங்களை பற்றின அறிமுகத்தை நீங்கள் சொல்லலாம். எனக்கு வந்து இங்கிலீஷே வராது சார், நான் தமிழில் தான் வந்து படித்தேன், எனக்கு தமிழ் மட்டும்தான் வரும் அப்படின்றப்ப தமிழில் தாராளமாக சொல்லலாம். யாருமே அப்ஜெக்ட் பண்ணுறது கிடையாது இன்டர்வியூவில். அதனால் நீங்கள் உள்ளே நீங்கள் என்ட்ரான உடனே காலை வணக்கம் இந்த மாதிரி சொல்லிவிட்டு என்னை பற்றின அறிமுகத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு கூட ஓப்பனாக சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அவங்க சொல்லி தான் நம்ம வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நீங்களே வந்து ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிற லாங்குவேஜ் உங்களுக்கு ஓன் லாங்குவேஜாக எது இருந்தாலும் ஓகே. அதே மாதிரி ஆப்போசிட்டில் உள்ளவங்களுடைய கான்டாக்ட், ஐ கான்டாக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இன்டர்வியூ பண்ணுறாங்க அப்படின்னா மூணு நபர்களோ இரண்டு நபர்களோ இருக்காங்க அப்படின்னா இன்டர்வியூ யார் கேட்குறாங்களோ அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து அவங்க ஐ கான்டாக்டில் நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். ஸோ இங்கே கேள்வி கேட்குறாங்கன்ட்டு பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்துட்டு நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து மைனூட்டாக வாட்ச் பண்ணுவாங்க. என்ன மாதிரியான அறிமுகம் இருக்குது அப்படின்றத வந்து பார்ப்பாங்க. அடுத்தது அங்கே ஆப்போசிட்டில் இருக்கிற டேபிள், சேர் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ டேபிளில் நீங்கள் உட்காடுறீங்க, அந்த சேரில் வந்து உட்காடுறீங்க, டேபிளில் வந்து கை வச்சுட்டு பதில் சொல்கிறது, இல்லை வந்து கையை கட்டிகிட்டு இருக்கிறது, இல்லை வந்து சேரில் வந்து கை வச்சுட்டு ரெண்டு கையும் அப்படி சேரில் வச்சுட்டு வந்து பதில் சொல்கிறது, இதெல்லாம் வந்து இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டீஸாக வந்து மாறிடும். ஸோ அதுலேயே வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து குறைப்பாங்க. அதனால் டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து டிசிப்ளினாக வந்து உட்காந்து அந்த ஒரு இன்டர்வியூக்கு பதில் சொல்லுங்கள். அது மாதிரி யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்கள், அவங்க ஃபேஸ் பார்த்து ரிப்ளை பண்ணுங்கள். அடுத்து இன்ட்ரடியூஸ் your செல்ஃப்னு சொன்னால் எஸ்ன்னு சொல்லிவிட்டு உங்களுடைய அறிமுகம் உங்களுடைய அறிமுகத்தை படுத்தலாம். ஸோ எப்படி படுத்தலாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய நேம், my name is அப்படின்ற வார்த்தை வந்து நீங்கள் இந்த இடத்துல சொல்லக்கூடாது. I am from அப்படின்னு தான் சொல்லணும். I am உங்கள் நேம் சொல்லிவிட்டு ஃப்ரம் இந்த பிளேஸ்லேருந்து வரேன் அப்படின்றத நீங்கள் அறிமுகப்படுத்தணும். ஸோ உங்களுடைய நேம் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு I am உங்கள் நேம் சொல்லிவிட்டு, இப்போ எக்ஸாம்பிளுக்கு Suresh, I am Suresh, I am coming from this place அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் பிளேஸை வந்து சொல்லிவிடுங்க. இல்லை எனக்கு வந்து இங்கிலீஷில் வரல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா தமிழில் என்னுடைய பேர் வந்து தம் சுரேஷ், ஸோ நான் இந்த பிளேஸ்லேருந்து வரேன், இந்த இடத்துலேருந்து வரேன் அப்படின்றத அறிமுகப்படுத்துங்க. அடுத்தது கண்டினியூவாக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. கேட்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் நேமோடு சொல்லிவிட்டு ஐ கம்ப்ளீட்டட் this degree அப்படின்ற மாதிரி, I completed BCom this college அப்படின்ற மாதிரி உங்களுடைய காலேஜ் எந்த கல்லூரிகளில் படிச்சிங்களோ அந்த காலேஜ் ஃப்ரம் this university அப்படின்றத ஃபுல்லாக சொல்லிவிடுங்க. ஸோ அந்த காலேஜ் யூனிவர்சிட்டி அப்படின்றத கரெக்டாக வந்து சொல்லிவிடுங்க. எந்த காலேஜில் படிச்சிங்க, என்ன கிராஜுவேட் படிச்சிங்க அப்படின்றது. ஸோ பர்சன்டேஜ்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் பர்சன்டேஜ் நல்லா ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் பாஸ் பண்ணியிருக்கீங்க, கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அந்த கிராஜுவேட் டிகிரியோடைய மதிப்பை வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், எபோவ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் வச்சுருக்கேன், என்னுடைய கிராஜுவேட் மதிப்பெண்கள் நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து உங்களுடைய கல்வி தகுதியை மட்டும் சொல்லுங்கள், அதுலேருந்தே கேள்விகள் அப்படின்றது வந்து திருப்பி வரும். அடுத்தது உங்களுடைய ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன். இந்த டிகிரி சொல்லி முடிச்சிட்டிங்க, அடுத்து வந்து என்ன ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து சொல்லிடலாம். ஸோ கண்டினியூவாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து அதை சார்ந்திருக்கிற கேள்விகளை வந்து கேட்பாங்க.
I I I successed this, இந்த இந்த ஃபீல்டில் வந்து நான் இருக்கேன், ஸோ இந்த ஃபீல்டில் எனக்கு நல்லா ஒரு ஸ்கோப்பை வந்து கொடுத்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை சார்ந்து இருக்கிற கேள்விகளை வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற இன்டர்வியூவர் வந்து கேட்பாங்க. எக்ஸாம்பிள்னா ஸ்போர்ட்ஸில் நான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து நான் பெஸ்ட்டு அவார்டு வாங்கியிருக்கேன், ஸோ ஸ்டேட் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த அவார்டை பற்றி நீங்கள் கூட சொல்லலாம், ரிவ்யூவாக கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்டேருந்து அவங்க கேள்வியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் பிகாம் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பிகாம் டிகிரி பிகாம் டிகிரி சார்ந்து இருக்கிற கேள்விகள். ஸோ பிகாம் டிகிரினா காமர்ஸ் சார்ந்து இருக்கிற கேள்விகளாக இருக்கலாம், இல்லை அக்கௌண்ட் சார்ந்து இருக்கிற கேள்வியாக இருக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு கோல்டன் ரூல்ஸ், எந்த ஒரு இன்டர்வியூவாக என் காமர்ஸ் கிராஜுவேட்டாக இருக்கீங்க அப்படின்னா கோல்டன் ரூல்ஸ் பற்றி தான் வந்து கேட்பாங்க. அந்த மூணு கோல்டன் ரூல்ஸை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லலாம். So personal account, nominal account, real account, இந்த மூணு ரூல்ஸையும் ரூல்ஸையும் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த கோல்டன் ரூல்ஸை தமிழில் இல்லை இங்கிலீஷில் ரெண்டு இதுலேயுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த கேள்வி வந்து எல்லா இன்டர்வியூலையுமே, இதை நான் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிறேன். ஸோ அப்படி இல்லை நான் அதர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து கோல்டன் ரூல்ஸ்னால் என்னென்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா தயங்க வேணாம், தாராளமாக இந்த மூணு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து சொல்லலாம். ஸோ கூகுளில் சர்ச் பண்ணால் கூட வரும், இல்லைனா கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த கோல்டன் ரூல்ஸை வந்து டைப் பண்ணி தர தரேன். ஸோ அடுத்தது டெப்ரிசியேஷன்னா என்ன, ஜேர்னல் என்ட்ரி, ஏதாவது ஒரு என்ட்ரி சொல்லிட்டு இதில் யார் டெபிட் யார் கிரெடிட் அப்படின்ற மாதிரி கூட கேட்கலாம். ஸோ அதனால் இதெல்லாம் காமர்ஸ் சார்ந்து இருக்கிற கேள்விகள். ஸோ அதர் மேஜர் சார், நான் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து என்ன கேள்வி கேட்பாங்க, டிகிரி சார்ந்து எனக்கு கேட்பாங்களா, இது வந்து பேங்கிங் சம்மந்தமாக இருக்குது, காமர்ஸ் சம்மந்தமாக இருக்கிற டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அதர் மேஜர், நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், கெமிக்கல் ரியாக்ஷன் பற்றி கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற இன்டர்வியூவர் பார்த்திங்கன்னா யாராக இருப்பாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணவங்களா இருக்கலாம், குரூப் ஒன் லெவலில் இருக்கலாம், இல்லை குரூப் டூ லெவலில் இருக்கலாம். கண்டிப்பாக அந்த என்ன டிகிரி நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதை சார்ந்து இருக்கிற கேள்விகள் எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்விகள் இருக்கும். அதனால் உங்களுடைய படிப்பு சார்ந்து இருக்கிற விஷயத்த நல்லா டீப்பாக தெரிஞ்சுட்டு போங்க. நான் டிப்ளமோ படிச்சிருக்கேன், நான் வந்து அப்புறம் டிகிரி பண்ணியிருக்கேன், நான் எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன், நான் பிஏ தமிழ் படிச்சிருக்கேன், பிஏ தமிழ் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து கேள்வி கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு நூலை கேட்டுட்டு இந்த என்னுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். அதனால் எல்லாத்தையுமே உங்களுடைய சப்ஜெக்ட் சார்ந்து இருக்கிற விஷயங்களை நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு போங்க. நல்லபடியாக இந்த ஃபஸ்ட் ரவுண்டு, அதாவது ஃபஸ்ட் ரவுண்டுன்னு சொல்கிற இந்த செல்ஃப் இன்ட்ரொடக்ஷனை தயக்கம் இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது கேள்விகள் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து இதில் இருந்தே கூட கேட்கலாம். அதனால் இந்த ஒரு விஷயத்த ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசி கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த கட்டமாக இருக்கிற நம்ம அடுத்த டூ த்ரீலாம் வரிசையாக வந்து பார்க்கலாம். ஸோ செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் இதுவே வந்து உங்களுடைய நிறைய விஷயங்கள் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு எக்ஸாமினேஷனுக்கு அந்த இன்டர்வியூக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன ரிவ்யூ இருக்கோ அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் சம்மந்தமாக தான் டவுட் இருக்குது. நான் வந்து பிஎஸ்டிஎம் வந்து முன்னாடி வாங்கினேன், அது போதுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போதும். டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. என்ன அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த ஃபார்மேட்டே நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ எடுத்துகிட்டு போங்க. அது மாதிரி ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் ப்ரீவியஸாக வச்சுருக்கேன், இப்போ வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் தேவையில்லை. ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா அதுவே போதுமானது. அது மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட் நேற்றையே சொன்னேன், ப்ரொவிஷ்னல் மற்றும் குமுலேட்டிவ் இருந்ததுன்னா போதுமானது. கிரா டிகிரி இன்னும் கான்வொகேஷன் நடத்தலை அப்படின்னா ஸ்கூல் காலேஜஸில் வந்து ஒரு லெட்டரை வாங்கி வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அது மாதிரி அட்டஸ்டட் பற்றி இன்னும் வந்து கிளாரிஃபிகேஷனே யாருக்கும் வரல. ஸோ அட்டஸ்டட் அப்படின்றது தனியான ஃபார்மோ இல்லை வந்து அப்ளிகேஷனோ கிடையாது. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் என்ன சப்மிட் பண்ண போகிறீங்களோ அதனுடைய ஜெராக்ஸ் காப்பீஸில் ரெண்டு செட் ஜெராக்ஸ் காப்பீஸில் வந்து அட்டஸ்டட் வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஜெராக்ஸ் காப்பீஸில் தான் நீங்கள் அட்டஸ்டட் வாங்கணுமே தவிர மிச்சப்படி வந்து ஒரு ஃபார்மில் ஃபோட்டோ ஒட்டி அதெல்லாம் தேவையில்லை. அட்டஸ்டட் காப்பியில் மட்டும்தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபோட்டோவெல்லாம் வந்து அதில் ஒட்ட சொல்லலை, ரெண்டு ஃபோட்டோ காப்பி தான் உங்கள் கையில் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோலாம் அட்டஸ்டட் பண்ணி வா வாங்கிட்டு வரதுக்கு அவசியம் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோலாம் ஒட்டி அட்டஸ்டட் வாங்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் என்னென்ன ஜெராக்ஸ் காப்பீஸ் வைக்கிறீங்களோ அந்த ஜெராக்ஸ் காப்பீஸில் மட்டும்தான் அட்டஸ்டட் வாங்கணும். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.